இன்றைக்கு நம்முடைய அருமை அண்ணன் நேரு அவர்கள் மேட்டூர் நகரத்திற்கு வெறுங்கையோடு வரவில்லை. அவர் அமைச்சராக பொறுப்பேற்று வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் இந்த ஆட்சி சமமாக பாவித்து திட்டங்களை வழங்கும் என்று 8 கோடி தமிழ் நெஞ்சங்களை நீக்கமர நிறைந்திருக்கிற ஒப்பாரும் மிக்காருமில்லா அண்ணன் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த மேட்டூர் நகராட்சிக்கு மட்டும் இந்த 4 ஆண்டு காலத்துல 56 கோடி 21 லட்சம் அடிப்படை வசதிக்குண்டான பணிகளை கொடுத்திருக்கிறீர்கள். அதே போல இந்த மாவட்டத்தில் ஆத்தூர் நகராட்சிக்கு 90 கோடி, எடப்பாடி நகராட்சிக்கு 58 கோடி, நரசிங்கபுரம் நகராட்சிக்கு 31 கோடி, இடங்கண்ண சாலை மிக சிறிய நகராட்சி அதற்கு கூட 48 கோடி, தாரமங்கலத்திற்கு 38 கோடி என்று கிட்டத்தட்ட சேலம் மாநகரத்தோடு சேர்த்து நான் யாருக்கும் சவாலாக சொல்லுவேன், சுதந்திரத்துக்கு பின்னாலே வேறு எந்த ஆட்சி காலத்திலும் இல்லாத அளவுக்கு இவ்வளவு பணிகளை கொடுத்திருக்கிற அமைச்சர் ஆளுகிற முதல்வருடைய ஆலோசனைப்படி இன்றைக்கு நாடு முழுவதும் சுற்றி சுற்றி இந்த பணிகளை நம் தலைவர் தளபதி அவர்களுடைய எண்ணத்தை ஈடேற்றுகிற வகையில பணியாற்றி கொண்டிருக்கிறவர். இந்த பஸ் நிலையத்தை வருகிற பொழுது கூட கேட்டார், மிக குறுகிய காலத்திலே முடித்து வைத்திருக்கிறார்கள் என்று. 1.5 ஆண்டு காலத்திலே இந்த பணி 6 கோடி ரூபாய் 40 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணி முடிவடைந்திருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த துறையினுடைய வேகம். அதைத்தான் அருமை நண்பர் சதாசிவம் அவர்கள் தலைவர் தளபதியினுடைய ஆட்சி, கழக ஆட்சி எப்படியெல்லாம் திட்டங்களை வழங்கி வருகிறது என்பதை இங்கே கோடிட்டு காண்பித்தார்கள். பாலமலைக்கு கூட சொன்னார், இந்த ஆட்சியிலே தான் அந்த சாலையும் கொண்டு வரப்பட்டது. 17 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு அந்த பணிகள் முடிவடைகிற தன்வாயில இருக்கிறது. 60 கோடிக்கு திட்ட மதிப்பீட்டை உயர்த்தி மற்றொரு சாலையும் சேர்த்தி அதற்குண்டான பணியை தொடங்குகிறோம் என்று சொன்னால், அது வனத்துறையிலே அடங்கி இருக்கிற காரணத்தினாலே, மலைப்பகுதி என்ற காரணத்தினாலே, அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கிற பொழுதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர், கொளத்தூர் ஒன்றிய செயலாளர் அருமை தம்பி மிதுன் அவர்கள் உச்ச நீதிமன்றத்திலே மனுவை போட்டு அவருடைய சொந்த செலவிலே அதுக்கு அனுமதியை பெற்று இன்றைக்கு ஆட்சி வந்தவுடன் அந்த சாலையை அருமை அண்ணன் திருக்கரங்களாலே அடிக்கல் நாட்டி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக நிறைவாக அத்துணையும் செய்திருக்கிறோம். அது பெண்கள் என்று சொன்னால் அவர்களுடைய மேம்பாட்டிற்கு இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது, எந்த ஆட்சி காலத்திலும் கிடையாது. அவ்வளவு பணிகளை, அது உரிமை தொகையாக இருந்தாலும், கல்வி தொகையாக இருந்தாலும், கல்லூரியிலே பெண்களை படிப்பு வைப்பதாக இருந்தாலும், கட்டணம் இல்லாத பயணமாக இருந்தாலும், மகளிர் சுய உதவி குழுக்களாக இருந்தாலும், இன்றைக்கு பார்த்து பார்த்து செய்கிற அரசாங்கம் நம்முடைய கழகத்தினுடைய அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழக அரசு, தளபதியினுடைய அரசு. இந்த அடிப்படையிலே தான் இவ்வளவு பேர் இங்கே குழுமி இருக்கிறீர்கள். அருமையண்ணன் ராஜேந்திரன் அவர்களுடைய பேச்சுக்கும் அண்ணன் நேரு அவர்களுடைய பேச்சுக்கும் நான் இடையூறாக இருக்கக்கூடாது. நிச்சயம் இன்னும் ஓராண்டு காலம் எஞ்சியிருக்கிற பணியும் நிச்சயம் செய்து கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே நம்பிக்கையோடு உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.